வீட்டுக்கு எந்த மாதிரியான Tiles, Granite, marble போடுறது நல்லது அப்படின்றத நிறைய நபர்கள் கேட்டிருந்தீங்க. pranavaa vasthu முறைப்படி எப்பொழுதுமே ஒரு வீட்டுக்கு Granite, marble இது போன்ற கற்களை நாங்கள் அறிவுறுத்துவது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இது மலை கற்களை அவ்வாறே செதுக்கி நம் வீட்டில் வந்து பதிக்கப்படுவதன் மூலம் இதற்கு உயிரோட்ட சக்தியும் அதிகமாக இருக்கும். ஆகையினால் இது நமக்கு உடல் ரீதியாக அதிக மன உளைச்சலை தந்து கொண்டிருக்கிறது அடியேனுடைய ஆராய்ச்சியில். அதற்கு மாறாக நீங்க Tiles தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பா ஆத்தங்குடி Tiles அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் நிறைவான ஆரோக்கியத்தை தரும். ஆகையினால் குறிப்பாக கால் வலி இல்லாத ஒரு டைல்ஸாக இது இருக்கிறது. அதனால இதை யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லையா, தாராளமாக நார்மலான சிமெண்ட் பூச்சை ரெட் ஆக்சைடு பெயிண்டோட நீங்க அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம என்னைக்குமே ஒரு மனிதனுடைய வெற்றி சராசரியாக சிறுக கட்டி இருக்கக்கூடிய வீட்டில் தான் இருக்கும். அந்த சிறுக கட்டி இருக்கக்கூடிய வீட்டில் வளர்ந்து அதை பெரிதாக காண்பிக்கணும்னு ஒரு பெரிய மாளிகை கட்டும் பொழுது அந்த மாளிகை கட்டினதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே அதிகம் இருப்பதை உணர்ந்திருக்கிறேன். ஆகையினால் எப்பொழுதுமே வீடு அப்படின்ற ஒரு விஷயத்துல அதிக ஆடம்பரமும் அதிக பெரிய வீடும் வருகின்ற பொழுது நிச்சயமாக அதில் வாஸ்து தோஷமும் அந்த ஆடம்பரத்திற்காக ஏற்படக்கூடிய நிலை, அதாவது சரியாக வாஸ்து அமைப்புப்படி கட்ட முடியாது. அப்போ குறுகிய வீட்டை நம்மால என்ன பண்ண முடியும்னா பஞ்சபூதத்தை சமப்படுத்தி முழுமையான வாஸ்துவோடு கட்டமைக்க முடியும். ஆகையினால் எப்பொழுதும் இந்த வீட்டிற்கு கற்கள் பதிக்கக்கூடிய நிலையில் Tiles ஆர் ஆத்தங்குடி Tiles அல்லது சிமெண்ட் தரை, இது மூன்றுமே சிறப்பானது. எக்காரணத்தை முன்னிட்டும் pranavaa vasthu முறைப்படி வீடு அமைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கிரைனைட்டோ மார்பிளையோ பயன்படுத்த வேண்டாம்.